வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து வடக்கே நகரும் பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மேலும் ஒடிசாவை கடக்கும் பொழுது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு மியான்மரை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு எந்த நிலப்பரப்பிலும் மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பில்லை. இந்த நிகழ்வு கடலிலே மழைப்பொழிவை கொடுத்து மியான்மருக்கு சென்று ஏப்ரல் பத்து பதினொன்று தேதிகளில் மியான்மருக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை தென் மாவட்டங்களில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று ஏப்ரல் ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் குறைவான மழைப்பொழிவு கொடுத்தாலும் நிகழ்வு அரபிக்கடல் சென்ற பிறகு மேற்கு காற்று கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் ஏப்ரல் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகளில் தமிழகத்தில் உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் தமிழகத்தில் வெயில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிலும் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களை விட ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கு வருகிற நாட்களில் வெயில் படிப்படியாக ஒரு இரு டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் நாற்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதியை பொறுத்தவரை இன்று தமிழகத்தில் மழை என்பது இன்று பெரும்பாலும் தென் மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, தேனி, மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் தெற்கு கேரளாவில் சற்று கூடுதலாகவும் வடக்கு கேரளாவில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆங்காங்கே அங்கங்கே ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களில் மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயிலும் இன்று சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் நாளை ஏப்ரல் எட்டாம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு தமிழகம் ஊடாக மேற்கு நோக்கி பயணித்திருந்தால் தமிழகத்தில் ஒரு மூன்று நாட்கள் நல்ல மழைப்பொழிவு கிடைத்திருக்கும். ஆனால் நிகழ்வு தமிழகத்துக்கு அப்பால் ஒரு ஐநூறு கிலோமீட்டர் தொலைவிலே வடக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் வெயில் மட்டுமே அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் எட்டாம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை இரவு நேரங்களில் தென் மாவட்டங்கள், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் எட்டாம் தேதியை பொறுத்தவரை கடந்த நாட்களில் வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைத்தது. ஆனால் வரும் நாட்கள் குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் எட்டாம் தேதியை பொறுத்தவரை ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவிலும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் எட்டாம் தேதியை பொறுத்தவரை ஏப்ரல் ஒன்பதாம் தேதியும் அதிகாலை நேரங்களில் சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரை ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை இரவு நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் ஆங்காங்கே அங்கங்கே ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் ஏதாவது ஒரு பகுதியில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் பத்தாம் தேதியும் தமிழகத்தில் மழை தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். ஆனால் வெயில் தாக்கம் அதிகரித்து காணப்படும். இப்போது தென் மாவட்டங்களுக்கு வருகிற நாட்களில் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போது முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸாக இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது தென் மாவட்டங்களுக்கு. ஆனால் மத்திய மாவட்டங்கள், ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கு வெயில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் பெரும்பாலான இடங்களில் நாற்பது டிகிரியாகவும் ஓரிரு இடங்களில் நாற்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. ஏப்ரல் ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் வெயில் படிப்படியாக அதிகரித்து கொண்டே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் நாற்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. அதாவது நூற்றி ஆறு டிகிரி ஃபேரன்ஹீட் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் ஏப்ரல் பதினொன்றாம் தேதியை பொறுத்தவரை இப்போது தென் மாவட்டங்களில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் மேற்கு காற்று தமிழகம் ஊடாக வங்கக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளா, மேலும் தமிழகத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு, கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் பதினொன்றாம் தேதி. ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி சற்று குறைவான பரப்பில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் பதினான்காம் தேதியிலிருந்து உள் மாவட்டங்களுக்கு மழை பெரிதாக கிடைக்க வாய்ப்பில்லை. ஏப்ரல் பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் கடலோர மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு காற்றும் மேற்கு காற்றும் சந்திப்பின் காரணமாக அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ராமநாதபுரம், மேலும் புதுக்கோட்டை கடலோரம், டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை நாகப்பட்டினம், தஞ்சாவூர், மேலும் கும்பகோணம், நெய்வேலி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, மேலும் புதுச்சேரி, கடலூர், காரைக்கால், மயிலாடுதுறை, சீர்காழி, மதுராந்தகம், செங்கல்பட்டு, விழுப்புரம், சென்னை, மேலும் திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் வரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் பதினான்காம் தேதியிலிருந்து அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு மத்திய மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு பெரிதாக மழை கிடைக்க வாய்ப்பில்லை. வெயில் மட்டுமே சற்று அதிகரித்து காணப்படும். ஏப்ரல் பதினான்காம் தேதி சுமத்ராவுக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மெல்ல மேற்கு நோக்கி முன்னேறி வரும் என்பதால் ஏப்ரல் இருபதாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் அந்த நிகழ்வு ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு நகர்வை பொறுத்து தமிழகத்தில் ஏப்ரல் இருபதாம் தேதிக்கு பிறகு அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக தமிழகத்தில் இன்று ஏப்ரல் ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை இரவு நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே சற்று குறைவான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் பத்தாம் தேதியும் குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களிலும் மேலும் மாலை இரவு நேரங்களில் தமிழகம் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவிலும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் பதினொன்றாம் தேதி முதல் வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அரபிக்கடலில் நிலை ஒன்றுக்கும் வளிமண்டல சுழற்சி அரபிக்கடல் காற்று தமிழகம் ஊடாக வங்கக்கடல் நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு கூடுதலான பரப்பிலும் கர்நாடகாவுக்கும் சற்று கூடுதலான பரப்பிலும் மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் பதினொன்றாம் தேதியை பொறுத்தவரை ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி தமிழகத்தில் சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் பதிமூன்றாம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் குறைவான பரப்பிலே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஏப்ரல் பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை இரவு நேரங்களில் உள்பகுதியிலும் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் பதினான்காம் தேதி சுமத்ராவுக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மெல்ல மேற்கு நோக்கி முன்னேறி வந்து ஏப்ரல் இருபதாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு மெல்ல முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் வெப்பநிலையை பொறுத்தவரை வரும் நாட்கள் ஓரிரு டிகிரி செல்சியஸ் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிலும் ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலாக வெயில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை ஐந்து மணி வரை வெயில் நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஐந்து மணிக்கு பிறகுதான் வெயில் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் இப்போது காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் இனி வரக்கூடிய நாட்களில் இன்று முதலே படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் ஏழை விட நாளை ஏப்ரல் எட்டாம் தேதி மேலும் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று தேதிகளில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் வங்கக்கடலில் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மன்னார் வளைகுடாவிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் அந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலுக்கு நிலநடுக்கோட்டுக்கு தெற்கிலிருந்து நீராவி காற்று வருகிறது. மேலும் கிழக்கு காற்றும் கூடுதலாக வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வுக்கு கிடைக்கும் என்பதால் வேகமாக தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்பதால் மீனவர்களுக்கு சற்று மீன்பிடிக்க சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.